திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். உங்க குறைகளை சொல்ல நீங்க இனிமே கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போக வேண்டாம். நம்ம முதலமைச்சரின் உத்தரவுப்படி கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் உங்க வீட்டுக்கு வந்து உங்க குறைகளை கேட்டு விரைவில் தீர்வும் வழங்குவார்கள். இந்த திட்டத்தால் உங்க நேரமும் வீணாகாது, உங்களுக்கு சிரமமும் கிடையாது. நம்ம தலைவரோட காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அப்படிங்கிற திட்டமும் ஒரு அருமையான திட்டம். நன்றி.
போதும் போதும் லிஸ்ட் பெருசா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு திட்டங்கள் நிறைய இருக்குது. ஆனா மக்கள்கிட்ட வந்து சேர்ந்திருக்கா அப்படின்னு சொன்னா ரொம்ப பெரிய கேள்விக்குரியதா இருக்கு. இதுல சொன்னதுல வந்து தேடி வரும் கல்வி எங்க ஏரியா சரி யாருமே தேடி வரல, நாங்களும் தேடியும் போகல. அதே மாதிரி இப்ப இந்த ரேஷன் இது சொன்னாங்க, அது வருதா என்னன்னு தெரியல. இப்ப அதிகாரி அது சுத்தமா நம்பிக்கை இல்லை எனக்கு. ஒரே ஒரு விஷயம் நடந்துச்சு, இந்த மருத்துவ தேடி வரும் மருத்துவம், அதோட கதை அருமையான கதை. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த திட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அப்ப எங்க வீட்டுக்கு ஒரே ஒரு வாட்டி நான் இல்லாத டைம்ல எங்க அம்மா இருக்கும்போது ஒரு லேடி வந்து இந்த தேடி ஒரு மருத்துவம்னு சொல்லி முதல்வர் முதல்வர் வந்து இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறாரு, இதனால பல பயன்கள் இருக்குன்னு சொன்னேன். இவங்க எதுவுமே விசாரிக்காம இவங்களோட எல்லா ரிப்போர்ட்ஸையும் வந்து அந்த லேடி கிட்ட கொடுத்துட்டாங்க. அந்த லேடி அந்த ரிப்போர்ட்ஸ் எடுத்துட்டு ஒரு டப்பா, ஒரு நிமிஷம் எனக்கு அந்த டப்பாவை காட்டுறேன், இந்த மாதிரி இது இது இல்ல, இதோட கொஞ்சம் பெரிய டப்பா, அந்த டப்பால பேராசிட்டமால், அதாவது நம்ம என்ன நோய் சொன்னோமோ அதுக்கு மருந்து கொடுக்கல. அவங்க கொடுத்த மருந்து என்னன்னா பேராசிட்டமால். பேராசிட்டமால் என்ன தெரியல உங்களுக்கு, காய்ச்சலுக்கு கொடுக்கறது. அதுக்கப்புறம் பி காம்ப்ளெக்ஸ், பி காம்ப்ளெக்ஸ் தெரியும் உங்களுக்கு, சத்து மாத்திரைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க கொடுத்த அடுத்தது தியோபிலின் நினைக்கிறேன், அந்த பேரை எனக்கு மறந்துருச்சு. அந்த மாத்திரை, அந்த தியோபிலின் சொல்றது வந்து அந்த கோல்டு கொடுக்கறது. இவங்களுக்கு பிபி அண்ட் ஆஸ்துமா அந்த விஷயத்துக்கு என்னதுன்னு சொல்லி ரிப்போர்ட்டை கொடுத்தா கொடுத்த மாத்திரை இது. அது ஒரு டப்பா, நான் காட்டின அந்த டப்பால கொடுத்துட்டு போன அந்த லேடி எந்த ஒரு விஷயம் அவங்க எந்த ஏரியானே தெரியல, இவங்க எந்த அட்ரஸும் கேட்கல, எதுவுமே கேட்கல. ஏதோ முதல்வர் திட்டம்னு சொன்னனால இவங்களும் நம்பி உள்ள விட்டுட்டாங்க அந்த லேடி. அதுக்கப்புறம் நான் போய் தேடி பாக்குறேன், அது என்ன சொல்லுவாங்க கார்பரேஷன், அந்த கார்பரேஷன் ஏரியால போய் தேடி பாக்குறேன். அங்க ஹாஸ்பிட்டல் இருக்கிறது சின்னதா, ஏன்னா எனக்கு தேவை அந்த டேப்லெட் அதுக்கெல்லாம் இல்லை. அந்த ரிப்போர்ட்ஸ் எனக்கு திருப்பி தேவைப்படுறதுக்காக போய் தேடி பார்த்தேன்னா எந்த டிவிஷன்ல இருந்து வந்தா கூட தெரியல. ஒரே ஒரு வாட்டி வந்து இந்த மாதிரி ஒரு டப்பாவை கொடுத்துட்டு போன லேடி, அதுக்கப்புறம் அவங்க எங்க போனாங்கன்னே தெரியல. இதுதான் இந்த முதல்வர் திட்டத்துல நான் பார்த்த ஒரே ஒரு திட்டம். அது ஒரே ஒரு நாள் வந்த அந்த லேடி. அதுக்கப்புறம் எங்க ஏரியால அந்த லேடியை யாரும் பார்க்கல. அந்த மாதிரியான ஒரு திட்டமும் இது வரைக்கும் நடக்கல. அந்த டைம்ல வந்ததுக்கு அப்புறம் இன்னி வரைக்கும் யாருமே தேடி வரும் மருத்துவம் பண்ண வரவே இல்லை. அப்ப எந்த திட்டத்தை நாங்க நம்புறது? சோ சும்மா வாயில வந்து திட்டங்களை மட்டும் சொல்லக்கூடாது, அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தணும். தயவு செய்து நடைமுறைப்படுத்துங்க. எல்லா திட்டமும் வாயில சொல்லப்படுது தவிர்த்து எதுவுமே நடைமுறையில வரல. அப்படி நடைமுறையில வந்தாலும் ஒரு நாள் அரை நாள் வந்துட்டு போறதுக்காக திட்டத்தை போடாதீங்க. தயவு செய்து கெஞ்சி கேட்கணும், இந்த மாதிரி திட்டங்கள் எங்களுக்கு தேவையில்லை.